கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சியில் வீட்டு வசதி வாரியம் அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அப்போதைய முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் பாதுகாவலருக்கு வீடு வழங்கியதில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்யப்பட்ட வழக்கில் அமைச்சர் ஐ பெரியசாமி குற்றமற்றவர் என கூறி சென்னை சிறப்பு நீதிமன்றம் விடுவித்ததை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து எடுக்கப்பட்ட இவ்வழக்கில் சென்னை சிறப்பு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை ரத்து செய்து தீர்ப்பளித்துள்ளார். நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் இந்த தீர்ப்புக்கு பல தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். குறிப்பாக தவறு செய்தவர்கள் எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் நேர்மையானவர் நீதிபதியாக இருந்தால் எவனும் தப்பிக்க முடியாதென கருத்து பதிவிட்டு வருகின்றனர். மேலும் இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்ட Savukku Shankar சோளமுத்தாம் போச்சென அமைச்சர் ஐ பெரியசாமியை கலாய்த்து பதிவிட்டுள்ளார். மேலும் திமுக அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி பொன்முடி வரிசையில் அடுத்தபடியாக மணல் விவகாரத்தில் வசமாக சிக்கிய அமைச்சர் துரைமுருகன் சிறை செல்வார் என Savukku Shankar கூறி வந்த நிலையில் தற்போது அமைச்சர் துரைமுருகனுக்கு முன்பாக அமைச்சர் ஐ பெரியசாமி சிறை செல்வார் என பலரும் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். மேலும் வயது முதிர்ந்த பின்பும் கூட திமுக அமைச்சர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிப்பதை முழு நேர தொழிலாக செய்து வருவதால் திமுக அமைச்சர்கள் அடுத்தடுத்து சிறை செல்வதை மக்கள் கைத்தட்டி விசிலடித்து கொண்டாடி வருவதாக அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.